வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். மாணவர்களின் ஆதார் பதிவை துல்லியமாக மேற்கொண்டதற்காக பள்ளிக்கல்வித்துறைக்கு சாதனையாளர் விருது. தமிழகத்தில் எழுபத்தி எட்டு லட்சம் மாணவர்களுக்கு பள்ளிகளிலேயே ஆதார் புதுப்பித்தல் பணிகள் மேற்கொண்டதற்காக பள்ளிக்கல்வித்துறைக்கு தேசிய சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் இடைநிற்றலின்றி கல்வி பயில ஏதுவாக ஊக்கத்தொகை உட்பட பல்வேறு நலத்திட்டங்கள், உதவிகள் மத்திய மாநில அரசுகளால் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த ஊக்கத்தொகை பயனாளர்களுக்கு தாமதமின்றி சென்று சேர்வதை உறுதி செய்வதற்காக நேரடி பயணியர் பரிமாற்றம் திட்டம் நடைமுறையில் உள்ளது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் உள்ள ஒரு கோடியே பன்னிரண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு பள்ளிகள் மாணவர்களில் எழுபது சதவீதம் பேருக்கு ஆதார் பதிவு பணிகள் வெற்றிகரமாக செய்யப்பட்டுள்ளன. இதில் சிறந்த இலக்கை தேசிய அளவில் தமிழகம் மட்டுமே எட்டி முதலிடம் பிடித்துள்ளன. இந்த விருதை சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் மு க ஸ்டாலினிடம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி காண்பித்து வாழ்த்து பெற்றார். அடுத்த கல்வியாண்டு பள்ளிகள் திறப்பு எப்போது? அடுத்த கல்வியாண்டு பள்ளிகள் திறப்பு எப்போது குறித்து பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளன. அடுத்த கல்வியாண்டு தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளதால் பள்ளிகளை இந்த ஆண்டு குறித்த நேரத்தில் திறந்து தேர்வுக்கு முன் திட்டமிட்டு தேர்வு செய்ய பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்வதாக தெரிவித்துள்ளன. ஏப்ரல் நான்காவது வாரத்திலிருந்து அனைத்து மாணவர்களுக்கும் கோடை விடுமுறையை கொண்டாட ஆரம்பித்து விடுவர். ஒவ்வொரு ஆண்டும் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகின்றன. எனவே நடப்பாண்டின் வானிலை பொறுத்துதான் கொண்டாட்டங்களும் வெளியூர் பயணங்களும் திட்டமிடல்களும் இருக்கும். கோடை விடுமுறையில் விடைத்தாள் திருத்தம், புதிய பாடப்புத்தகங்கள் அச்சிடுதல், பள்ளிக்கல்வித்துறை திட்ட செயல்பாடுகள் உள்ளிட்டவை குறித்து மாநில அரசு தெளிவான திட்டமிடலை வகுத்து வருகிறது. என்எம்எம்எஸ் தேர்வு முடிவுகள் வெளியீடு. ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மாணவர்கள் தகுதி பெற்றனர். கல்வி உதவித்தொகைக்கான என்எம்எம்எஸ் தகுதி தேர்வில் ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot D G dot T N dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பத்ம விருதுகளுக்கான பரிந்துரைகளை சமர்ப்பிக்கலாம், யுஜிசி அறிவுறுத்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பத்ம விருதுக்கான பரிந்துரைகளை சமர்ப்பிக்கலாம் என்று யுஜிசி அறிவுறுத்தியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot U G C dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
PM இன்டர்ன்ஷிப் திட்டம் இன்னும் ஐந்து நாட்கள் அவகாசம். PM இன்டர்ன்ஷிப் திட்டத்திற்கு ஐந்து நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளன. பிஎம் இன்டர்ன்ஷிப் திட்டத்திற்கு விண்ணப்பிக்க இன்னும் ஐந்து நாட்கள் மத்திய அரசு அவகாசம் அளித்துள்ளன. பிரதமர் நரேந்திர மோடி இன்டர்ன்ஷிப் திட்டத்தின் கீழ் தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து படித்த இளைஞர்களை தேர்வு செய்து மாதம் ரூபாய் ஐயாயிரம் ஒரு முறை ஒரு முறை ரூபாய் ஆறாயிரம் மத்திய அரசு அளிக்கிறது. இந்த திட்டத்தில் சேருவதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளன. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.